வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
பிஜேபியில வந்து அண்ணாமலை வந்து நான் தொகுதியில எனக்கான பொறுப்பு வேண்டாம், எனக்கு வந்து குடும்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒதுங்கிக்கிட்டாரு. அது என்ன செய்தியை சொல்ல வருது, என்ன புரிஞ்சுக்கணும் நம்ம?
அது பிஜேபி ரெண்டா இருக்குங்க. தமிழ்நாடு பிஜேபியில அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள் சொல்லக்கூடாது, அண்ணாமலையே பெரிய அளவுக்கு ஆதரிக்காதவர்கள் அப்படி வேணா எடுத்துக்கிடலாம். ரெண்டு செட்டு. சீனியர் செட்டு வந்து ஒரு தனியான ஒருத்தருக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் தரக்கூடாதுன்னு நினைக்குது. பிஜேபியிலேயே சித்தாந்த ரீதியா இருக்கிறவங்க, குறிப்பா வந்து இந்துத்துவா இந்த மாதிரி அலசாரி சித்தாந்தங்களை ஊர்னவங்க, கட்சி தாங்க முக்கியம், தனிநபர் முக்கியம் கிடையாது, இது என்னங்க இவருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு அவங்க ரெண்டு மூணு வருஷமாவே அப்படிதான் இருக்காங்க. அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்துதான் நம்ம பாடுபட்டு தான் இந்த கட்சிக்கு வந்து இவ்வளவு ஓட்டு இருக்கு, நமக்கு அந்த முக்கியத்துவம் இல்லை, தலைவர் பதவியிலிருந்து விலகிக்க சொன்னாங்க, நான் விலகிட்டேன், கட்சியோட கூட்டணிக்காக நான் விலகினேன், அப்ப என்னைய வேற இடத்துல அகாமடேட் பண்ணிருக்கணும்ல, பண்ணல. ஆறே ஆறு தொகுதிக்கு பொறுப்பாளர்னு போட்டா நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளராக இருந்தவன் என்னை ஆறு தொகுதி அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, அப்ப ஆறும் வேண்டாம். என்ன காரணம் சொல்லுவீங்க அண்ணாமலைன்னு கேட்டா, இல்ல எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. இல்ல அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னுலாம் தேர்தல் பணியில நீங்க புறக்கணிப்புலாம் பண்ண முடியாது. அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ மனைவிக்கோ குழந்தைக்கோ யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஒரு அரசியல்வாதி தேர்தல் நேரத்துல பணி புரிஞ்சுதானே ஆகணும். இப்படியான ஒரு ஒரு காரணத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை.
ஈவன் தனக்கு உடம்பு சரியில்லைனாலே
நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம டோலோ சிக்ஸ் பிப்டியை போட்டுட்டு வேலை பார்த்தாங்க ஆகணும்.
இப்ப அவர் வந்து கம்ப்ளீட்டா இது வந்து நயினார் நாகேந்திரன் வெர்சஸ் அண்ணாமலைக்கு இருக்க கான்ஃபிளிக்ட் இல்ல இஷ்யூன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல எடப்பாடியை வந்து சிஎம்மா ப்ரொமோட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் டிசிஷனா பார்க்கணுமா?
ரெண்டும் இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி மீது அவருக்கு இருக்கிற மன வருத்தங்கள் இருக்கும். ஆனா அதை அவர் நல்லா மறைக்கிறாரு. எடப்பாடி அண்ணன் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. நயினாரோடையும் இருக்கும். ரெண்டு. ஆனா பொதுவாக வந்து இந்த சீனியர் லீடர்ஸா ஆறு ஆறு தொகுதிக்கு தொகுதி பொறுப்பாளர், அது எனக்குமே அதுல வந்து சரின்னு நான் நினைக்கலைங்க. சரி, சீனியர் லீடர்ஸுங்க, தமிழிசையோ இல்லை அண்ணாமலையோ, அண்ணாமலை கூட சீனியர் லீடர்னு சொல்ல முடியாதுங்க, தமிழிசையெல்லாம் senior leader. H Raja H Raja இப்போ அவரு உடம்பு சரியில்லைன்ட்டாரு. அவர் இப்போ அவரும் தொகுதி பொறுப்பாளர் கிடையாது. போட்ட தொகுதி பொறுப்பாளர் ரெண்டு பேரும் இப்போ இல்லைன்னு ஆகிப்போச்சு, அண்ணாமலையும் ஹெச் ராஜாவும். அப்போ அவங்கள ஆறு தொகுதிக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாதுல்ல. தொகுதி பொறுப்பாளராக மற்றவங்களை போடணுங்க. இவங்க வந்து தமிழ்நாடு பூராவும் சுற்றி வந்து பிரச்சாரம் பண்ணணும். அதான பாயிண்ட்.
ஒரு ஸ்டார் ஸ்டார் கேம்பெயினர் மாதிரி ட்ரீட் பண்ணணும்.
எப்பவுமே ஆ ஏன்னா பாஸ்ட் பிரசிடென்ட் இல்லைங்களா?
ஆமா.
ஹெச் ராஜாவா இருந்தாலும் சரி, தமிழிசையா இருந்தாலும் சரி, பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ். அவங்க ஆறு தொகுதிக்கு எப்படிங்க ரெஸ்ட்ரிக்ட் ஆவாங்க? அது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு புரியல. அவங்க டூ தேர்ட்டி ஃபோருக்கு தானே ரெஸ்பான்சிபிள்.
அப்ப அண்ணாமலை வந்து அந்த அதிருப்தியை பச்சையா வெளியில கட்டிட்டாரு. மத்தவங்களும் சொல்லியிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவர் நேத்து பிரஸ் மீட்ல ஒரு மாதிரி விரக்தியில இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாரையுமே ரொம்ப ஹார்ஸா சேகர் பாபு வந்து செவுத்துல இருக்க பள்ளின்னு சொல்லி விமர்சிச்சாரு. கனிமொழியை வந்து அந்நிய நம்பி மாதிரி மாறி மாறி பேசுறதா விமர்சிச்சாரு. இன்னொரு பக்கம் நான் ஒன்றும் vijay கூட்டணிக்கு வரலங்கிறதுக்காகலாம் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்ட்டு எடப்பாடியை மறைமுகமா அட்டாக் பண்ணாரு. ஒரு மாதிரி விரக்தி டோன்ல இருக்காரா? ஒரு மாதிரி கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை கிரியேட் பண்ணுவாரா அவரு?
கூட்டணிக்குள்ள குழப்பத்தை கிரியேட் பண்றாரு. அரசியல்வாதிக்கு விரக்தியே வரக்கூடாதுங்க. விரக்தி வந்து அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுது. என்ன காரணம்னா, நம்ம டிக்கெட்டுக்கு ட்ரை பண்றோம், டிக்கெட்டே கொடுக்கல நம்ம கட்சி நமக்கு, அப்பவும் நம்ம அதே கட்சியில் தானே தொடர்றோம். அப்போ ஒரு அரசியல்வாதி விரக்தியை வெளிப்படுத்தினால் அதுதான் அவருக்கான கடைசி, அது அந்த கட்சியில அவருக்கான அவ்வளவுதான், அதுக்கு நிறைவாயிட்டுச்சு. செங்கோட்டையன் விரக்தியை வெளிப்படுத்திட்டே வந்தாரு. என்ன பண்ணாங்க? கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. தேசிய கட்சியில கட்சியை விட்டு தூக்குறது இன்னும் ஈஸிங்க. அது அமித்ஷா எடுத்த முடிவு, மோடி எடுத்த முடிவுன்னு சொல்லிடுவாங்க. அண்ணாமலையை பிஜேபி விட்டு தூக்க மாட்டாங்கன்னு அண்ணாமலை நினைக்கிறாரா? நீங்க யோசிச்சு சொல்லுங்களேன். எந்த கட்சியிலையும் ஃபார் that matter நான் சொல்றேன், திருநாவுக்கரசன் ஏன் பிஜேபி விட்டு வெளியில வந்தாரு? எப்படி தமிழ்நாடு காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸுக்கு ஏன் தலைவர் ஆனாரு?
டிஸ்டர்ப் ஆனா
அடிப்படையில நீங்க தேசிய கட்சியில தேசிய தலைமை எடுக்கிற முடிவு தான். இங்க கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தலைமை எடுத்த முடிவு அண்ணாமலையை வந்து பிஜேபியில இருந்து நீக்குவது, அவர் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறார், அவரை நீக்குவது என்பது தலைமை எடுத்த முடிவுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. எவ்வளவு நாளைக்கு அது பேசு பொருளா இருக்கும்? அடுத்த பதினஞ்சு நாளைக்கு இருக்கலாம். அப்புறம் அண்ணாமலை என்ன ஆவாரு?
காணாம தான் போகணும்.
ஆஹ் இல்லைன்னா தனி கட்சி ஆரம்பிக்கணும்.
அண்ணாமலை ஒரு மாதிரி டெல்லி பிஜேபியை மீறி தன்னை ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு மிக்க நபரா உருவாக்க முயற்சி பண்ணி இந்த லெவல்ல வந்து நிக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அது வந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மைண்ட் செட்டு. அவங்களால தான் மாவட்டமே இயங்குதுன்னு நினைப்பாங்க. நான் நிறைய நண்பர்களோட பழகிருக்கேன். அவங்க மட்டும் இல்லை அப்படின்னா அந்த மாவட்டம் அவுட்டுங்க. அது கூட இருக்கவங்களும் அப்படித்தான் சொல்லிட்டே இருப்பாங்க. ஐயா நீங்க இருந்தீங்க, இருந்து வந்த பிறகுதாங்க ஐயா நம்ம மாவட்டத்துல மக்கள்லாம் சிரிக்கிறாங்கம்பாங்க. இவங்களுக்கு அப்படியான ஒரு மைண்ட் வந்துடும். அது வந்து ஒரு பொலிட்டிக்கலா மெச்சூரிட்டி இல்லாத, அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவா மெச்சூரிட்டி இல்லாத யங் மைண்டுங்க.
ஓகே.
அண்ணாமலை என்னங்க, அவரு பிலோ பிப்டில இருக்காரு. என்ன பெரிய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு? Few years.
Okay.
ஒரு கட்சி எப்படிலாம் இயங்குங்க, அதை பத்தி அவருக்கான நாலேஜுங்கிறதெல்லாம் லிமிட்டெட். அந்த ஃபியூ இயர்ஸ்ல அண்ணாமலையை இவ்வளவு ப்ரொமோட் பண்ணதுக்கு பிஜேபி எவ்வளவு தொகை செலவு பண்ணியிருக்கோம்? பெருங்கொண்ட தொகை செலவு பண்ணிருக்குங்க. பணத்தை பம்பு வச்சு அடிச்சிருப்பாங்க. இல்லாம எப்படிங்க எவ்வளவு இடத்துக்கு டூர் போக முடியும்?
நடைப்பயணம் அது இதுன்னு
நடைப்பயணத்துக்கு அவர் வந்து இறங்கின காரோட வேல்யூவேஷனை பாருங்க. சோ அண்ணாமலைக்கு பிஜேபி செலவு பண்ணிருக்கு, அண்ணாமலை பிஜேபிக்கு அவரோட டைம் அண்ட் எஃபர்ட்டை செலவு பண்ணியிருக்காரு. ரெண்டும் சரியா போச்சு. பிஜேபி இல்லாம அண்ணாமலை தமிழ்நாட்டுல இந்த மூணு நாலு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்க முடியுமா?
அப்படிங்கும்போது கட்சி என்ன வேலை சொன்னாலும் செய்யணும், என்ன வேணாலும் சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டே அவர் கட்சி விரோதமா செயல்படுறாரு.
ம். சார், எடப்பாடி பழனிசாமி வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கைன்னு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. கல்வி கடன் ரத்து, முதியோர் பென்ஷனை உயர்த்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாரு. இது மக்கள்கிட்ட வரவேற்பை பெறுதா இல்ல ஒரு ஜஸ்ட் அனதர் நியூஸா கடந்து போயிடுறாங்களா?
பொதுவாக தேர்தல் வாக்குறுதிகளை இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்து நான் பார்த்ததே இல்லைங்க. அதெல்லாம் மொத்தமா ஒரு கன்சால்டேட்டடா சொல்லுவாங்க. நேற்றைக்கு டிவி டிபேட்ல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எல்லாத்தையும் மொத்தமா சொன்னா பேசு பொருளாவே இருக்காது. இப்ப இன்ஸ்டால்மெண்ட்ல நாங்க சொல்லும் போது அந்தந்த அஞ்சு அஞ்சுக்கு அப்படியே பேசு பொருள் வருது இல்லைன்றாங்க. அப்புறம் அப்படியே மறந்துடுவாங்கல்ல.
ம், ம்.
அஞ்சு அஞ்சு பேசிடுவாங்க, எவ்வளவு நாளைக்கு பேசுவோம், வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற வரைக்கும் பேசுவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்கல்ல. தேர்தல் அறிக்கை எல்லா கட்சியோட தேர்தல் அறிக்கை வந்தா தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும். ஜனங்களும் அப்படித்தானே கம்பேர் பண்ணுவாங்க. இப்ப அதிமுக தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில ஜெயலலிதா அம்மா சொன்னது, அவங்க ஆட்சி வந்து சில மாதங்கள்ல அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. ஒரு நாலு நாலே கால் வருஷம் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், ஓபிஎஸ் கொஞ்ச நாள், எடப்பாடி பழனிசாமி பிறகு. அப்ப அந்த நாலு வருஷ பீரியட்ல ஜெயலலிதா அம்மாவோட தேர்தல் அறிக்கையில எத்தனை சதவீதம் நிறைவேற்றினாங்க, எவ்வளவு பெண்டிங்ல இருந்துச்சு?
ம், ம்.
இப்போ இதே இதுங்க மூணு சிலிண்டர் இப்ப சொல்றாரா, அப்ப ஆறு சிலிண்டருங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க, ஆண்டுக்கு ஆறு சிலிண்டர், படிப்படியா வந்து மதுக்கடைகளை மூடுவோம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னமோ இது மகளிருக்கான தொகை
ம். ஓகே. ஆ. அது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை சார் அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ஆ சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜெயிக்கலைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரேஷன் கார்டுக்கு ஒரு செல்போன்.
செல்போன், ஆமா.
சரி, பொதுவாக வந்துங்க தேர்தல் அறிக்கையில சொல்லப்படுற எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றப்படும்னு ஜனங்களே நம்புறது இல்லை.
நம்புறதில்ல. ஓரளவு எயிட்டி பர்சன்டேஜ் நிறைவேத்திட்டாலே பெருசா நாங்க ஓகே.
எங்க காலத்துல செவன்டி டு எயிட்டி ஓகே தாங்க. அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு மூணு படி அரிசி தான் திமுக தேர்தல் அறிக்கை அண்ணா காலம்.
ம், ம்.
எங்களுக்கு நாங்க ஸ்டூடெண்ட் டேஸ் ஊர் ஊரா அதை பேசணுங்க. ஏன்னா அரிசி பஞ்சம் எங்க நிறைவேறுச்சு?
ம், ம்.
அப்புறம் மூணு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் சொல்லி ஒரு படி மட்டும் ரெண்டு ஊர்ல போட்டாங்க, சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும்.
ம், ம்.
அதையும் அது ஸ்டாப் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம ஃப்ரீ அரிசி கொடுக்குறோம்.
ம், ம்.
சரி, காலந்தோறும் இதெல்லாம் மாறும். அதனால தேர்தல் வாக்குறுதிகளை அப்படியே பார்ட் பார்ட்டா ரிலீஸ் பண்றது மூலமாலாம் அட்வான்டேஜ் கிடையாதுங்க.
ஓகே. டிஎம்கேவோட தேர்தல் அறிக்கை வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுத்துரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயத்த சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பயந்த இது இல்லை, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை அதை பார்க்கலாமா?
அப்படி பார்க்கலாமா, இல்ல நல்ல நாள் சுப ஓரை அப்படி பார்க்கறாரா?
ஆனா ஸ்ட்ராட்டஜிக்கலா இது சரியா ஒர்க் ஆகலன்னு தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா.
நான் எப்படி பார்க்குறேன்னா, பொதுவாக இவ்வளவு நாள் நம்ம ப பத்திரிகையாளர்னா நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஃபீல்டில் ஒர்க் பண்ண வரைக்கும் பார்ட் பார்ட்டா தே வாக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததா எனக்கு சரித்திரமே இல்லை.
ஓகே.
தேர்தல் வாக்குறுதிங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒரு டாக்குமெண்டடா கொடுத்தா தாங்க அது சரியா வரும். இப்ப இவர் அஞ்சு அஞ்சு பத்தா இன்னொரு அஞ்சு எப்பமா ரிலீஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மொத்தமான டாக்குமெண்ட் வெளியில வரும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம், ம்.
ம்.
அப்ப அந்த அஞ்சு அஞ்சு பத்து இல்ல இன்னொரு அஞ்சு இல்ல இன்னொரு அஞ்சு எல்லாம் அதுக்குள்ள போய் மெர்ஜ் ஆயிரும். எனக்கு என்னமோ இதுல ஒரு பெரிய பெரிய அளவுக்கு வாக்காளர்களை இதுல கவனத்தை கவர முடியுமான்னு தெரியல.
ம்.
ஏன்னா பேச்சு இப்ப என்னன்னா, காங்கிரஸ் என்ன செய்யும், தேமுதிக என்ன செய்யும், திமுக கூட்டணி உடையுமா உடையாதா, அண்ணாமலை ஏன் இப்படி பேசுறாரு, பிஜேபி கட்சியில உட்கட்சி பிளவு இருக்கா, இதை நோக்கி இந்த அரசியல் பாயிண்ட்டை நோக்கி தாங்க இந்த இன்றைய தேதிக்கான எல்லா விவாதங்களும் சுற்றி வருது.
ம். ம், ம்.
மக்களே தொகுதி பங்கீடு பத்தின விஷயத்துல தான் கான்சென்ட்ரேஷனா இருக்காங்க. இன்னும் வாக்குறுதியை பத்தி மைண்ட் செட் வரல அப்படி.
ஏன்னா இன்னும் டைம் இருக்குல்ல அதுக்கு. சரி, இதெல்லாம் வந்து எப்போ ஒரு ஒரு அது தேர்தல் அறிக்கை வெளியீட்டுக்கு ஒரு விழா வச்சு அது கொடுத்து அதுல வாக்குறுதி லிஸ்ட் வந்து எல்லாம் மார்ச் மாதம் செய்ய வேண்டிய வேலை.
ஓகே.
அதாவது தேர்தல் தேதிக்கு கொஞ்சம் முன்னாடி செய்ய வேண்டிய வேலை.
அப்பதான் ஓட்டு போடும்போது அவங்க அந்த அறிக்கை ரிலேட்டடான டிஸ்கஷன்ல போய் போடுறதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும்.
டிஸ்கஷன்ல போய் போடுறதுக்கு கன்வீனியன்டா இருக்கும்.
சார், இப்போ லாஸ்ட் எலெக்ஷன் டுவெண்ட்டி ஒன்ல இப்படிதான் டிஎம்டிகே வந்து கடைசி வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கேன்னு கூட்டணி பேசி ஏமாந்து போய் வேற வழி இல்லாம டிடிவி கூட கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமையாச்சு. இந்த வாட்டியும் அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாங்க. அது எப்படி எந்த கட்சி அவங்கள அகாமடேட் பண்ண வாய்ப்பு இருக்கு?
தேமுதிக ஓட்டு வங்கி சில தொகுதிகளில் இருக்கு, அது வெற்றிக்கு தேவைதான். தமிழ்நாடு முழுவதும் ஆவரேஜா கொஞ்சம் இருக்குங்க. சில தொகுதிகளில் கான்சன்ட்ரேட்டடா இருக்கு. ஒரு இருபது தொகுதியில அவங்க வந்து வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஓட்டு வங்கி இருக்கு. ஸோ ஒரு ஏழு எட்டு தொகுதி விட்டு கொடுக்கலாம் அப்படின்னா பெரிய கட்சி எல்லாமே பத்து தொகுதி விட்டு கொடுக்கலாம்னா அஞ்சு தொகுதி தான் தருவோம்னு தான் பேசுவாங்க. தேமுதிக நேத்திக்கு பிரேமலதாமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எந்த கட்சிக்குமே எதிரி கிடையாதுங்க, எல்லா கட்சியோடையும் நட்பா இருக்கோன்றாங்க. அப்படின்னா எந்த கட்சி வேணாலும் கூட்டணி போவாங்கன்னு தானே அர்த்தம்.
ம், ம், ம்.
தேர்தல் அரசியல்ல ஒரு கட்சியோட நட்பு ஒரு கட்சியோட விரோதம்னு இல்ல, கட்சி நலனை கருதி நாங்க முடிவெடுப்போன்றாங்க.
எல்லா கட்சியும்.
கட்சியோட நலன்கிறது என்ன? சிம்பிளி அதிக சீட்டு தானே.
ஆமா.
ஒரு கட்சிக்கு நலன் என்னங்க? எதுக்கு திமுக நூத்தி இருபது நூத்தி இருபது நிக்கணும்னு விரும்புது? கட்சிக்காரன் சோர்வாயிருவான். பழைய மாதிரி தலைவர்கள் கை காட்டுற எல்லா தொகுதிகளையும் எல்லாரும் வந்து தடுக்கி விழுந்து வேலை பார்க்கறதெல்லாம் கிடையாது.
ம், ம்.
நம்ம நமக்கு டிக்கெட் கிடைக்குமா, நம்ம ஜெயிக்க முடியுமா? இல்ல நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு டிக்கெட் கிடைக்குமா, அவங்க ஜெயிப்பாங்களா?
ம். சார் இந்த
அவங்க ஜெயிக்கிறது மூலமா நமக்கு அரசியல்ல என்ன லாபம்? இந்த கால்குலேஷன் இருக்கும்ல.
சார், அந்த கால்குலேஷன் இருக்கும். ஆனா பொதுவா அதிக சீட்டு கொடுக்கிற கட்சிங்கிறத மீறி ஒரு கம்ஃபர்டபுளான கட்சி இந்த டைம் இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அல்லது இவங்களுக்கும் நமக்கும் தான் ஒரு ரேப்போ இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து தொண்டர்களோ நிர்வாகிகளோ விரும்புவாங்க தானே அந்த கட்சி. அப்பதானே அது தொண்டர்கள் வந்து ஒரு மனம் உவந்து ஒர்க் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும்.
ரேப்போங்கிறது என்ன அப்படின்னா, கீழே இருக்கிற ஊர்கள்ல, பேரூர்கள்ல, சிற்றூர்கள்ல கட்சிக்காரங்க தோளோடு தோள் இணைந்து பணியாற்றுறது தான் ரேப்போங்க.
ம்.
இன்னொரு ரேப்போ என்னன்னா டிரான்ஸ்பர் ஆஃப் ஓட்டு.
ம்.
அதாவது பத்தாயிரம் ஓட்டு தேமுதிக இருக்கு, ஆனா தேமுதிக யாரோட கூட்டணி வச்சாலும் அந்த பத்தாயிரம் ஓட்டு அப்படியே அந்த கூட்டணிக்கு போயிரும்.
ம்.
இதுதான் டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி.
அது வந்து இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஓகே.
டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி கணக்கு தான். பெரிய தலைவர்கள் இருந்த போது, எம்ஜிஆர் இருந்த போது, ஜெயலலிதா இருந்த போது, கலைஞர் இருந்த போதெல்லாம் டிரான்ஸ்பர் இருந்துச்சுங்க.
ஓகே.
இப்பெல்லாம் டிரான்ஸ்பர் இருக்காங்கிறத நம்ம இந்த தேர்தலில் தான் பார்க்கணும். அதுவும் எஸ்ஐஆருக்கு பிறகான டிரான்ஸ்பர் ரொம்ப கஷ்டங்க.
ஓகே.
எல்லா இடத்துலையும் ஓட்டு பாதிச்சிருக்கு, வாக்காளர் எண்ணிக்கை குறைஞ்சு போயிருக்கு. நிஜமாவே நமக்கு நம்ம வாக்காளர்கள் எவ்வளவு பேர் எஸ்ஐஆருக்கு பிறகு ஒரு நிஜ வாக்காளராக இருக்க போறானே நமக்கு தெரியல. அப்ப எல்லாருமே பழைய கணக்கை வச்சுதான் பஞ்சாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
அது எந்த அளவுக்கு பலிக்கும்னு எனக்கெல்லாம் சந்தேகம் இருக்கு. நம்ம சொல்ற எல்லா கணக்குங்க ப்ரோ ப்ரீவியஸ் எஸ்ஐஆருக்கு முன்பு, எஸ்ஐஆருக்கு பின்பு, இது ரெண்டா நீங்க பிரிக்கணும், கிமு கிபி மாதிரி.
ஓகே.
ஏன்னா பழைய எஸ்ஐஆர்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓடுனது.
ம், ம். ம்.
இருபது வருஷத்துல எத்தனையோ சேஞ்சு, எவ்வளவோ தொகுதி மறுவரையறை நடந்திருக்கு. இந்த எஸ்ஐஆருக்கு பிறகு தொகுதியோட பார்டர் ஏரியால இருக்க ஓட்டெல்லாம் வேற தொகுதிக்கு போயிருச்சு.
ஓகே.
அப்போ நம்ம கால்குலேஷன் எல்லாமே திருப்பி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கு.
ம்.
திமுக எதுல கான்பிடண்டா இருக்குன்னா, அவங்க எஸ்ஐஆர் ஒர்க்கை நல்லா பார்த்தாங்க.
ம், ம், ம்.
இப்ப அவங்ககிட்ட ஒரு டேட்டா செட் இருக்கு.
இருக்கு.
டேட்டா டைகர் டிஎம்கே தான். அவங்களுக்கு வந்து எவ்வளவு ஓட்டு நம்மகிட்ட இருக்கும், எவ்வளவு ஓட்டு நமக்கு வரும், மற்ற கட்சியில எவ்வளவு ஓட்டு இருக்கு, ஆஃப்டர் எஸ்ஐஆர் என்ன நிலைமை, இது நல்லா தெரியும். அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அந்த கணக்கின்படி காங்கிரஸுக்கு இவ்வளவுதான் சீட்டு, தேமுதிகவுக்கு இவ்வளவுதான் சீட்டு, இவங்களுக்கு கூட கொடுத்தா மற்ற கட்சிகளுக்கு கூட கொடுக்கணும். இந்த இப்பவுமே வந்து விசிகே நாங்க பன்னெண்டு தொகுதி கேட்போம்னு சொல்றது. எங்க வழக்கமா கொடுக்குற ஏரியா தவிர பிற மாவட்டங்களையும் எங்களுக்கு கொடுக்கணும், தென் மாவட்டங்களையும் எங்களுக்கு கொடுக்கணும். நேற்றுக்கு சொல்றாரு, அங்கேயும் ரெண்டு ரெண்டு தொகுதி கொடுக்கணும். அப்ப தேமுதிகவுக்கு அப்படி அகாமடேட் பண்ணா மதிமுக நாங்க மட்டும் என்னங்க எவ்வளவு காலமா நாங்க இருக்கோம், எங்களுக்கும் கொடுக்கணும். தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்னா மதிமுகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க கூடாதா? ஏன்னா அவங்களுக்கும் ஒரு தெலுங்கு ஓட் பேங்க் இருக்கு.
ம்.
ஒரு தேமுதிக எந்த கம்யூனிட்டி ரெப்ரசென்ட் பண்றதா சொல்றாங்களோ அதே கம்யூனிட்டியை ரெப்ரசென்ட் பண்றதுல வைகோவும் இருக்கார்ல. அப்போ ஒரு கூட்டணின்னு வரும்போது மேஜர் பார்ட்னருக்கு ஒரு சீட்டு, மைனர் பார்ட்னர் எல்லாருக்கும் ஒரு அகாமடேஷன், இவ்வளவுதான் பாசிபிள். இப்போ பழைய நிலைமை என்னவோ ஆறு ஆறு தொகுதி அதுக்குள்ளதான் வரும். தேமுதிகவுக்கும் இவங்க ஆறு தான் ஆஃபர் பண்ணியிருப்பாங்க, காங்கிரஸுக்கும் இருபத்தஞ்சு தான் ஆஃபர் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஒத்துக்கிட்டது ஒத்துக்க ஒத்துக்காம போறதுங்கிறது அவங்கவுங்க இஷ்டம் தான். காங்கிரஸ் கட்சி பிஜேபி அங்க வைக்கிற கூட்டணி போக முடியுமா?
முடியாது.
அப்படின்னா தாவேகாவுக்கு தான் போகணும், அதான் ஃப்ரீயா இருக்கு. தவெக கடைசி நேரத்துல சேர்க்காம போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
அவங்க யாரனாலும் வாங்கன்ட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க ஆக்சுவலி.
ஆமா, ஆனா vijay தான் யாரையும் பார்க்க மாட்டாரே.
பார்க்க மாட்டாரு.
சரி, யார வேணாலும் வாங்கன்னு சொன்னதுதான். செங்கோட்டையன் போனார் தான். அதுக்கு பிறகு அதிமுகல இருந்து ஒன்று ரெண்டு பேர் போனாங்க, மற்றபடி யார் போனாங்க? என்ன காரணம்னா, அரசியல்ங்கிறது தலைவர், அதுவும் குறிப்பா தேர்தல் நேரத்துல வீட்டு கதவு ஃபுல்லா திறந்துருக்கணுங்க.
ஊர்கள்ல இருந்து யார் எப்போ வந்தாலும் அங்க உட்காந்துருக்கணும். ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணா தலைவரை ஒரு மணி நேரத்துல பாக்குற நிலைமை இருக்கணும். டீ காப்பி கொடுக்கணும். பெரிய உபச்சாரம் நடத்தணும் நீங்க, இல்ல அவன் கோச்சுட்டு போயிடுவான். அப்படியான வழி அங்க இல்ல. இவங்க ஆண்டு விழா கூட்டமே வந்து ஆளுக்குள்ள நடத்துறாங்க. அரங்கத்துக்குள்ள நடத்துற ஆண்டு விழா கூட நான் பார்த்ததே இல்லை. மூணாவது ஆண்டுங்க ஒரு கட்சிக்கு ஒரு ஹாலுக்குள்ளேயா நீங்க அதை நடத்துவீங்க?
ஒரு ஸ்கூலோட ஆண்டு விழா மாதிரி நடந்தது.
ஸ்கூலு கூட இல்லைங்க, ஒரு சாதாரண கிளப்போட ஆண்டு விழா மாதிரி நடந்தது.
அந்த மாதிரி.
ஏங்க நாங்க விவசாயிகள் சங்கம் ஆண்டு விழாவும் பொதுக்குழு எல்லாம் வைக்கிறோங்க, பொதுக்குழு பொதுக்கூட்டம் எல்லாம்.
ம்.
அதுவே வந்து பப்ளிக் இன்வைட்டடு பெரிய அளவுக்கு நடத்துவாங்க. எல்லாருக்கும் பணம் எல்லாம் செலவு பண்ணி மெம்பர்ஸ் எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணி, நீங்க வாங்க பேராவூரணி பக்கம் வாங்க, விவசாய சங்க ஆண்டு விழாக்களை பாருங்க. இல்ல தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய இருக்குங்க, நிறைய சங்கங்கள் இருக்கு.
ம்.
அது வந்து எப்பவுமே அப்படித்தானேங்க. அது ஒரு எழுச்சியை காட்டுற இடம் எது? நம்ம ஆண்டு விழா கூட்டமா இல்லையா?
ஆண்டு விழா மூலமா தான் தங்களோட சாதனைகளையும் தங்களோட எதிர்கால இலக்கையும் ஓப்பனா பேச முடியும், தொண்டர்களை உற்சாகப்படுத்த முடியும்.
சொல்ல முடியும். ஆண்டு விழால தலைவர் பேசுவாரு, அவர் செய்தியை எடுத்துட்டு போவாங்க. எங்க தலைவர் வந்து டான்ஸ் ஆடுறாரு, அந்த செய்தி தான் நம்ம எடுத்துட்டு போகணும்.
சார், தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது வதந்தி, விரைவில் தொகுதி பங்கீடு நடைபெறும் அப்படின்ட்டு ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் டிஎம்கேக்கு மத்தியில இருந்த அந்த புகைச்சல் வந்து முடிஞ்சிருச்சா? கூட்டணி உறுதியாயிட்டுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அரசு பாரதி அதிகாரபூர்வமான பேச்சாளர், செய்தி தொடர்பாளர். அவர் கூறியிருப்பதால் நம்ம அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் புகைச்சல் முடிந்ததாக எனக்கு தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற சீனியர் லீடர்ஸ், குறிப்பாக வந்து மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள், எனக்கும் நண்பர்கள் தான். அவங்க தொடர்ந்து வலியுறுத்துவது என்னன்னா, இந்த தேர்தலில் வெற்றி பெறாட்டாலும் பரவாயில்ல, ஒரு பத்து வருஷத்துல காங்கிரஸ் கட்சி வளரணும் அப்படின்னா இப்ப அதிக தொகுதிகளில் போட்டி போடணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லாம எப்படி வளர முடியும்? ஏன்னா நம்ம என்ன வேலை சொன்னாலும் உள்ளாட்சிகள்ல செய்ய மாட்டேன்றாங்க. எங்களோட கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கு திமுக நிர்வாகிகள் மத்தியில மதிப்பு இல்லை. இது காங்கிரஸ் கட்சிக்குள்ள பெரிய மனக்குல குமுறலா இருக்கு. அப்போ திமுக நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க மதிப்பு வருங்க, எப்போ வரும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருந்தா வரும், மக்கள் பணியில அவங்க தொடர்ந்து ஈடுபட்டா வரும், தொகுதிகளில் பெரிய அளவுக்கு அவங்களோட வீச்சு இருக்கணும். இப்போ அப்படி இல்லை, நம்ம என்ன தொகுதி கொடுத்தாலும் நம்ம தான் வேலை பார்த்து அவங்கள ஜெயிக்க வைக்க வேண்டியது இருக்கு. அப்படிங்கும்போது படிப்படியா ரெண்டாயிரத்தி பதினொன்னு அறுபத்தி மூணு சீட்ல இருந்து போன தேர்தலில் இருபத்தஞ்சு சீட்டு வரைக்கும் அதுதான் நிலைமை. அறுபது சீட்டு கொடுத்தாலும் நம்ம தான் வேலை பார்க்கணும், இருபது சீட்டு கொடுத்தாலும் நம்ம தான் வேலை பார்க்கணும். அப்படிங்கும்போது எங்களுக்கு கூட்டணி கம்பல்ஷன்ஸ் இருக்கு. அப்ப எப்படி ஆட்சியில பங்கு தர முடியும்? இருபத்தஞ்சு சீட்டு அவங்களுக்கான ஒரு அடிப்படை, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுக்கலாம், புதிய கட்சிகளை நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்கு. அப்ப காங்கிரஸ் கேட்கிற டிமாண்ட் வந்து அன்ரீசனபிள். ஒரு கூட்டணின்னா நம்ம ஒரு டிமாண்ட் வைப்போங்க, ஒரு கட்சி கூட தான் கேட்கும். ஆனா அது ரீசனபிளா அன்ரீசனபிளான்னு இருக்குல்ல. காங்கிரஸ் கேட்பது அன்ரீசனபிள். இது வந்து திமுக தலைமையோட ஃபீலிங்கும் இதுதான்.
இந்த இடம் தான் அது த-, அது தடங்கி நிக்குது. அப்படின்னா ராகுல் காந்தி தான் இதுல தலையிட்டு முடிவு செய்யணும். அவர் ஒன்றும் பெரிய அளவுக்கு தலையிட்ட மாதிரி தெரியல. வேணுகோபால் விசிட்டு ரெண்டாவது முறையாக கேன்சல் ஆயிருச்சு. அதுபோக தேமுதிக வெயிட்டிங், அவங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். ஆக புகைச்சல் தீரல, புகைச்சல் தீருவதற்கு மேலிடங்கள் முயற்சி செய்கின்றன அப்படி வேணா எடுத்துக்கிடலாம்.
காங்கிரஸை வச்சு தேமுதிக உள்ள வர்றதா போறதா டிசைட் பண்ணலான்ட்டு திமுக ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்களா?
அப்படிதான் தெரியுது. ஏன்னா திமுக இப்ப சீட்டு இல்லை. அவங்க வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டிங்க, அது நின்றுதான் ஆகணும். நூத்தி இருபதுக்கு கீழே நின்ன ரெண்டு தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்று, ரெண்டுலையுமே தோல்விதான். பிஜேபி மாதிரியான தேசிய கட்சி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சேர்த்தாங்க. அவங்க பிஜேபி மத்திய சர்க்கார்ல திமுக பங்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இங்க தேர்தல் வந்துச்சு. திமுக பிஜேபி கூட்டணி தொடர்ந்தது. சட்டமன்ற தேர்தலில் அது எடுபடலை. மக்கள் விரும்புறதில்லை, அதான் அதோட சிக்கல். உதாரணமாக திராவிட சித்தாந்தம் தீவிர ஈடுபாடு கொண்டவர்கள் பத்து சதவீதம் இருப்பாங்க. அவங்க முக்கியமான ஓட்டு வங்கி. ஏன்னா பணமே எதுவுமே செலவு பண்ண வேண்டாம், சித்தாந்தத்துக்கே ஓட்டு. அவங்க டிசைடிங். ஏன்னா அஞ்சு சதவீதம் தான் இங்க டிசைடிங். இப்போ காங்கிரஸ் மந்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டையில இருப்பாங்கிற அந்த செய்தியவே அவங்க விரும்பல. அந்த தாட்டே வந்து அவங்களுக்கு வந்து மன கஷ்டமா இருக்கு. அப்ப அப்படியான முடிவை திமுக எடுத்தா சித்தாந்த ஓட்டு வங்கி ரொம்ப பாழ்பட்டு போயிடும். ஆனா மற்ற ஓட்டு வங்கி இருக்குல்ல, அது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது இல்லை. அதாவது அதிமுகவுக்கும் கிட்டத்தட்ட அதே ஓட்டு வங்கி தான், திமுகவுக்கும் அதே ஓட்டு வங்கி தான். திராவிட ஓட்டு வங்கியே ரெண்டு கட்சியும் பிரிச்சுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழுக்கு பிறகு. ஒரே ஓட்டு வங்கி ரெண்டு கட்சி சமமா பங்கிட்டு இருக்கு. ஒரு கட்சி அதிமுக, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில பாரதிய ஜனதாவுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறத பத்தி முடிவு வரல. அப்போ இன்னொரு கட்சியான திமுக அது எப்படி ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரும்? பங்கு தந்தா அப்பவுமே அவ்வளவுதான், தோல்விங்கிறது எழுதி வச்சிருவாங்க.
அதுவும் அதுவும் திமுக ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்கும்போது இப்ப கேக்குறது ஒரு தப்பான ஸ்ட்ராட்டஜி தானே சார்?
தப்பானதுன்னு நான் சொல்ல வரலைங்க, அது வந்து ஒரு கட்சியோட விருப்பம் தான். ஆனா சீக்கிரம் முற்றுப்புள்ளி வைக்கணும் இந்த டிமாண்டை. வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மாசமா வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் பொது வெளியில வந்து அவங்க சொல்லிட்டே தான் இருக்காங்க, அவனும் மறைச்சு பேசல. அப்படின்னா இல்ல அது பாசிபிள் இல்ல அப்படின்னு திமுகவோட தலைமை காங்கிரஸ் மேலிடத்துக்கு சொல்லியாச்சு. அப்ப தவறு யார் பேர்ல? ராகுல் காந்தி பேர்ல தானே. அவரு தலையிட்டு சொல்லணும், ஸ்ட்ராங்கா சொல்லணும். அப்படிலாம் கேட்காதீங்க, அதெல்லாம் பாசிபிள் கிடையாது.
அப்படின்னா இவங்க அடக்கி வாசிப்பாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியிலிருந்து தலைவர்கள் பேசுகிறது, பொது வெளியில வர்றது, அதெல்லாம் யூடியூப் வீடியோவா வர்றது, இதெல்லாம் ஓட்டு வங்கியை பாழ்படுத்தும், கீழ்மட்டத்தில் இருக்கிற ஒற்றுமையை பாழ்படுத்தும். அல்டிமேட்டா கீழே தானே வேலை பார்க்கணும். சேர்ந்து வேலை பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? கீழே ஊர்களில் இருக்கிறவங்களுக்கு, பேரூர்களில் சிற்றூர்களில் இருக்கவங்களுக்கு. அவங்க என்னங்க இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, நம்ம ஊர்ல காங்கிரஸ்காரங்களை நம்ம மதிக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் எப்படிங்க சேர்ந்து வேலை பார்க்க முடியும்? அது அவங்க அப்படிதான் கேட்கறாங்க. ஊர்களுக்கு போய் கிராமங்கள்ல பேசணும்னா திமுக நண்பர்கள் என்ன சொல்றாங்க, ஏங்க எங்க பேர்ல தான் இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சாச்சு, அப்புறம் எதுக்கு இனிமேல் நம்ம சேர்ந்து வேலை பார்க்கணும்? அவங்க அவங்க வழியை பார்த்துக்கிட்டோம், நாங்க எங்க வழியை பார்த்துக்கிறோம். எங்க தொகுதியில ஜெயிக்க வேண்டியது எங்க பணி, அதை நாங்க பார்த்துக்கிடுவோம். காங்கிரஸ் கட்சிக்கு எங்கேயாவது செல்வாக்கு இருக்கும், நாங்க இல்லைன்னு சொல்லல. அதை தாண்டி யோசிக்கணும், திமுக யோசிக்கணும். அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த முடிவு தானே எடுத்தது. எல்லா தொகுதியிலும் ரெட்டையில நின்னுச்சா நிக்கலையா? நின்று ஜெயிச்சது இல்ல. அப்ப அப்படியான அதிரடி முடிவு எடுக்கணும். மரபு சாராத முடிவுகளை எடுப்பதன் மூலமாகத்தான் தேர்தல் யுத்தத்தில் வெற்றி கொள்ள முடியும். இப்படியான ஒரு தாட்டு திமுக மத்தியில இப்ப சமீப காலமாக அதிகரிச்சிருச்சு. காரணம் காங்கிரஸ் தான்.
கேடர்ஸ் நிர்வாகிகளுக்கு மத்தியில ஒரு பெரிய மனக்கசப்பு உருவாயிட்டுன்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக மன கசப்பு பெரிய கசப்பா இருக்குங்க. என்னன்னா இவங்க பேசுறது தான் தாறுமாறா பேசுறாங்க. அது எல்லாமே யூடியூப் வீடியோ. இன்னைக்கு கம்ப்ளீட்டாவே ஊர்கள்ல இருக்கிற ஊர்கள்ல ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற டீ கடை பெஞ்சு செல்போன் தான். அப்ப பேச இவ்வளவு பேசுன பிறகு நாயே பேயே நயவஞ்சக நரியன்னு திட்டியாச்சு. அப்புறம் திருப்பி வந்து ஒற்றுமைக்கு தலைவர்கள் மட்டும், ஆர் எஸ் பாரதி மட்டும் இல்ல கனிமொழி அம்மா மட்டும் இசைச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு?
டேட்டா டைகர் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ்க்கு பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி இருக்கு, கூட்டணி கட்சிகளோட பயணிச்சதுனாலதான் அது காங்கிரஸ் தன்னோட வளர்ச்சி அடையாம போச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை நேத்து முன் வச்சிருக்கிறாரு. சோ இந்த விஷயம் எப்படி புரிஞ்சுக்கப்படும்?
இது அண்ணாமலையோட குரல் தானங்க. பிஜேபிக்கு பத்து சதவீதத்துக்கு மேல இருக்கு. கூட்டணியில ஒன்று ரெண்டு சீட்டுக்கு வந்து கூட்டணி கட்சிகளை கெஞ்சி கெஞ்சி வாங்கி தான் பிஜேபி தமிழ்நாட்டுல வளரல. பிஜேபி தனியா போட்டி போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் சொன்னது தானே. அது வந்து மக்களவை தேர்தல், மோடிக்கு முக்கியமான தேர்தல். ஆனா அண்ணாமலை சொன்னதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. தனி கூட்டணி வெற்றி பெறல, ஆனா கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப அடுத்த பத்து வருஷம் முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வரலாம். காங்கிரஸுக்கும் அது பொருந்தும். ஆனா தமிழ்நாட்டுல இப்ப காங்கிரஸ் இருக்கிற நிலைமையில அது பிஜேபி ஓட்டு வங்கிக்கு பாதி தான் இருக்கும். பிஜேபி வளர்ந்துருக்கு. காரணம் அவங்க எடுத்த பல முயற்சிகள்.
அது கவலைக்குரிய விஷயம். ஆனா வளர்ந்துருக்கு, அது நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப அதை கவுண்டர் பண்ண வேண்டிய கடமை காங்கிரஸுக்கு இருக்கு. காங்கிரஸ் எப்போ வளராம போச்சு யோசிச்சு பாருங்க. அறுபத்தி ஏழு எங்க கல்லூரி காலகட்டம், காங்கிரஸை எதிர்த்தோம். திமுக கூட்டணி அமைத்தது, காங்கிரஸ் கூட்டணி அமைக்கல. கிட்டத்தட்ட மும்முனை போட்டிங்க. சிபிஐ மட்டும் தனியா நினைச்சு திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதுக்கு பிறகு அறுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி அம்மா மெஜாரிட்டி போன பிறகு அவங்க கலைஞருக்கு தூது விட்டாங்க. இருபத்தஞ்சு எம்பி கலைஞர் எம்பி திமுக எம்பி ஆதரவு இல்லாம அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மா பதவியில இருந்திருக்க முடியுமா? திருப்பி அவங்க ஜெயிச்சிருப்பாங்களா? காங்கிரஸே ரெண்டா பிளவு விட்டு போச்சு. ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ்ன்னு. அது பிறகு எழுபத்தொன்னு தேர்தல், பத்தே பத்து தான் லோக்சபா சீட்டு காங்கிரஸ் கட்சிக்கு. சட்டமன்றத்துல சீட்டே கிடையாதுன்னு கலைஞர் முடிவு எடுத்தாரு. நோ சீட்டு. தேசிய கட்சி ஆள்ற கட்சி, அதுக்கு வந்து சட்டமன்றத்துல ஒரு ஸ்டேட்டோட சட்டமன்றத்துல சீட்டே கிடையாது. அப்ப மக்களவை தேர்தலில் கொடுக்குற சீட்டு நமக்கு தேவைன்னு உணர்ந்து தானே திமுகவோட அந்த நிபந்தனைக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அது ஒரு ஒரு வகையில தலைக்குனிவான நிபந்தனை தானே, சட்டமன்றத்துல சீட்டே கிடையாதுன்னு. இப்ப இவங்க வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு உங்களுக்கு சீட்டே கொடுக்கலையே.
அந்தந்த காலகட்டத்துல எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புலதான் சீட்டு ஒதுக்க முடியும்.
எப்போதுமே அந்தந்த சூழல், ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு விதமானது. தேர்தலுக்கு தேர்தல் முடிவுகள் மாறும். இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியோட ஓட்டு வங்கி தேவை, அது இல்லாம வெற்றியே பெற முடியாது. டேட்டா டைகர் சொல்ற மாதிரி பன்னெண்டு சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படின்னா திமுக வந்து கண்டிப்பாக இறங்கி வந்திருக்கும், கூடுதல் சீட்டு கொடுத்துருக்கும். ஆனா அப்படி இல்லை. அதனாலதான் அவங்க வந்து கொடுக்கறத கொடுக்குறோம், வாங்குறத வாங்குங்க, இல்லைன்னா சீக்கிரம் சொல்லுங்கிற நிலைமையில இருக்காங்க. அப்ப திமுக அதிரடியா தேமுதிகவை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து எட்டு சீட்டோ பத்து சீட்டோ கொடுத்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா காங்கிரஸ் கட்சி அதோகதி ஆயிரும்.
ஆக்சுவலி தேமுதிகவை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டா வச்சு டிஎம்கே பிளே பண்றாங்களா, இல்ல தேமுதிக வந்து டிஎம்கேவை ட்ரம்ப் கார்டா வச்சு பிளே பண்றாங்களா, நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்குல்லங்க. தேமுதிகவுக்கு நிர்பந்தம் இருக்கு, அவங்களுக்கு எட்டு தொகுதி வெற்றி தேவை. அதாவது ஒரு மூணு நாலு எம்எல்ஏ பழைய எம்எல்ஏக்கள் இன்னமும் தேமுதிகல இருக்காங்க. அது போக கட்சிக்காக செலவு செய்யற ரெண்டு மூணு பேரு, அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் ரிஷிவந்தியத்துல போட்டி போடணும்னு விரும்புறாங்க. எட்டு தொகுதி வெற்றி தேவை. இது வேற வகையிலையும் பார்க்கலாம். மூணு பர்சன்ட் எம்எல்ஏ இருந்தா தான் அங்கீகாரம், தனி சின்னம். தேமுதிக அந்த அவங்களோட முரசு சின்னத்தை இழக்கக்கூடிய அபாயத்துல இருக்கு. மூணு பர்சன்ட் தான் ஏழு தொகுதி வெற்றி தேவை. ஏழு தொகுதி வெற்றி தேவைன்னா பத்து தொகுதி நிக்கணும்.
அப்போ ஏற்கனவே அவங்களுக்கு எட்டு கம்பல்சரியா தேவை, பத்து தொகுதியில நிக்கணும், பன்னெண்டு தொகுதியில நிக்கணும் அப்படின்னா அவங்க இருபது தொகுதி கேட்பாங்க. அப்பதான் கடைசி கடைசியா பேரத்துல வந்து பத்து தொகுதின்னு வந்து முடியும். அது அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல இங்க இருக்கிறதே வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது தொகுதி தான். திமுக நூத்தி அறுபது நூத்தி எழுபது தொகுதியில நின்னுதான் ஆகணும். பெரிய அளவுக்குலாம் குறைக்க முடியாது. அவங்க குறைச்சி ஏற்கனவே சூடுபட்டதுதான். நூத்தி இருபதுல எல்லாம் நின்று தோல்வியை தழுவுனதுதான். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் விஷ பரிசோதனை தயாரா இல்லை. அப்ப காங்கிரஸ் கட்சி கடைசி கடைசியா வெளியில தான் போக போறாங்க அப்படின்னா அவங்களோட ஓட்டு வங்கியை ஈடுகட்டக்கூடிய பிற கட்சிகளை உள்ள கூப்பிடுவாங்க. அவ்வளவுதான். இருபத்தஞ்சு தொகுதி மிஞ்சுது, அதை வைத்து சில கட்சிகளை உள்ள கூப்பிட வேண்டியதுதான், வேற வழி கிடையாதுங்களே.
ஓகே.
அது இப்போ ஒரு கட்சி கூட்டணிக்கு வரலன்னு முறுக்கிக்கிட்டு போறாங்கன்னா என்ன, நம்ம தேர்தலில் நிக்காம போயிருவோமா? இல்ல அடுத்தாப்புல வந்து அரசியல் பண்ணாம போயிருவோமா? யாரா இருந்தாலும் சொல்றேன், பிஜேபி இல்லைன்னு முடிவு பண்ணா admk தேர்தலில் நிக்காதா? ஆட்சி அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு வேணுங்க, கொடுக்குறீங்களா கொடுக்கலையான்னு எடப்பாடிட்ட கேட்டா அவர் கொடுக்க மாட்டேன் பாரு. பிஜேபி போயிருச்சு கூட்டணியை விட்டு, அப்போ admk நிக்காதா? பாமக போயிருச்சு, admk நிக்காதா? இல்ல admk போயிருச்சு, பிஜேபி நிக்காதா? கட்சி அரசியல்ல நீங்க கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. ஒரு கட்சி கோவிச்சுக்கிட்டு போனாலோ இல்ல நாங்க இல்லாம நீங்க ஜெயிக்க முடியாதுன்னா மிரட்டல் விட்டாலோ கட்சிகள் எடுத்துக்கிறது இல்ல. இருபத்தி ஒண்ணுல வந்து கடைசி கடைசியா தேமுதிகவுக்கு எந்த கூட்டணியும் அமையல, அமமுக கூட்டணிக்கு போனாங்க, நின்னாங்களா இல்லையா? அஞ்சு வருஷம் அதுக்கு பிறகு கட்சி நடந்திருக்குல்ல, விஜயகாந்த் அவர்கள் மரணத்துக்கு பிறகும். அது பாத்துக்குவாங்க தலைவர்கள் வந்து கட்சியை நடத்திக்குவாங்க, தொடர்ந்து வழி நடத்துக்குவாங்க. கட்சி நலன்களை யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சியை விட்டு கொடுக்க வேண்டியது இல்லை. அவங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருந்தா அவங்க தைரியமா வந்து வேற கூட்டணி அமைக்க வேண்டியதுதான்.
Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி.